வணக்கம், வந்து நம்ம நமஸ்கார், welcome to N D Talks. இன்னைக்கு நம்ம N D Talksல என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இறைவனை வழிபடுவது எப்படி, இதுதான் இன்னைக்கு உண்டான டாபிக். இது எனக்கு தெரியாதா? சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா அம்மா எனக்கு சொல்லி வளர்த்திருக்காங்க, என் வாத்தியார் எனக்கு சொல்லியிருக்கிறாரு. நான் இன்றைக்கி வளர்ந்த ஒரு நல்ல நிலைமையில இருக்கேன், நானே நிறைய விஷயத்தை படித்து வச்சிருக்கேன், இது எனக்கு தெரியாதா? இறைவனை வழிபடுவதற்கு எண்ணற்ற வழிகள் உண்டு, இது எனக்கு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டால் இல்லை, உண்மைதான். இறைவனை வழிபடுவதற்கு இதுதான் ஒரு வழின்னு ஒன்று கிடையவே கிடையாது. அனைத்துமானவன் இறைவன், அனைத்திற்கும் அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவன் இறைவன். எல்லா மாணவனும் வந்து எப்படி வேணாலும் வழிபடலாம், அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையவே கிடையாது. இது இது தாழ்ந்தது, இது உயர்ந்தது, இது சிறந்தது, இது சிறப்பற்றது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த வகையிலும் இறைவனை வழிபடலாம், அதனால எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இருந்தாலும் கூட நிறைய பேருக்கு மனசில் ஒரு எண்ணம், ஒரு குழப்பம் அப்படிங்கிறது வருவது உண்டு. நான் இவ்வளவு வேண்டுறனே, நான் வேண்டக்கூடியது இறைவனுடைய காதுக்கு போய் சேருதா, அவன் செவிக்கு போகுதா, இல்லை அவன் தான் என்னை திரும்பி பார்க்குறானா, நான் இங்கே உட்காந்து அப்படியே புலம்பிகிட்டே இருக்கேன், ஒன்றும் என்னை பார்த்தவாடே காணமே, ஏதாவது ஒரு குறி கிடைச்சா கூட நான் வந்து கொஞ்சம் கூட மனசு ஒரு திருப்தி, ஒரு தேத்திக்கிட்டு நான் இன்னும் என்னோட செயலை சரியாக செய்வேனே, இந்த ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வருவது உண்டு தான் இல்லைங்களா? எல்லாருமே வந்து திருநாவுக்கரசரோ நால்வரோ ஆகிறதில்லை. அவர்களுக்கு நடக்கிற மாதிரி ஒரு அற்புதங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாருக்கும் நடப்பதில்லை. அப்போ நம்மளுடைய புலம்பல் எப்படி இருக்கு? அந்த மாதிரி நீ தான் கொஞ்சம் கேட்குறியா, ஏதாவது ஒரு வழியைத்தான் கொஞ்சம் காட்டேன் அப்படின்ற மாதிரி. அவர்கள் பெரியவர்கள்னு சொல்கிற பாருங்க, அவங்களே புலம்ப தான் செஞ்சாங்க. இதில் பியூட்டியே அதுதான். இப்போது இதற்குண்டான விடை என்ன? நாம் செய்யக்கூடிய செயல் எவ்வாறாக இருந்தால் இறைவனுடைய பதில் நம்மை வந்து எட்டும், இறைவன் நம்மிடத்தே ஓடி வருவான், நீ எங்கேயுமே வேண்டாம், இறைவன் நம்மை தேடி ஓடி வருவான்ங்கிறதுக்கு விடை உண்டு. பெரியவர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. திருவாசகத்தில் முதல் தலைப்பு சிவபுராணம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏறத்தாழ தொண்ணூற்றி அஞ்சு வரிகள் இருக்கக்கூடிய பாடல். நம்ம இன்னைக்கு தொண்ணூத்தஞ்சு வரி எல்லாம் பார்க்க போகிறதில்ல, அது மற்றொரு நாள் வந்து nithilan dhandapani சேனலில் பார்ப்போம். இன்னைக்கு அந்த பாடலில் நடுவால் இருக்கக்கூடிய ஒரு நாலே நாலு வரியை தான் பார்க்க போகிறோம். முன் பாடல் இருக்குது, பின் பாடல் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு அந்த நாலு வரி பாட்டு பார்க்க போகிறோம். நம்மளுடைய குழப்பத்திற்கு பெருவாரியான விடை இதுலேயே கிடச்சிரும். நாம் எப்படி நடந்துக்கணும் ஃபஸ்ட்டு, நாம் அப்படி நடந்து கொள்ளும் பொழுது இறைவன் எப்படி நடந்து கொள்வான், இது ரெண்டாவது. இவ்வளோதான், இந்த நாலு வரியில் இது இருக்குது. பார்ப்போங்களா? நல்லா பாருங்க. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எப்படி நடந்துக்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடியது, உனக்கு கலந்து, உங்ககிட்ட வந்து நான் அப்படியே கலந்து, உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள் உருகும் உங்கள்கிட்ட வந்து நான் அப்படியே கடந்த இந்த பாலும் தண்ணியும் கலந்த எப்படி இருக்கும்? பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. காதலனும் காதலியையும் சேரும் பொழுது அவர்களை பிரிக்க முடியுமா? முடியாது. நல்ல மனதார அப்படியே அன்பார அப்படியே பற்றோடு இருக்கக்கூடிய கணவனையும் மனைவியும் பிரிக்க முடியுமா? முடியாது. தாயையும் சேயையும் பிரிக்க முடியுமா? முடியாது. அதுபோல உனக்கு கலந்து அன்பாகி என்னுடைய அன்பினால் உன்கிட்ட நான் அப்படியே கலந்துட்டேன். நீ வேற நான் வேறேங்கிறது இல்லை, என்னுடைய மனது முழுக்க நீ மட்டும்தான் இருக்க, என்னுடைய அன்பு நிறைஞ்சு நீ தான் இருக்க, எனக்கு வேற யாருமே தெரியாது, நீ மட்டும்தான் இருக்க. அந்த அளவுக்கு அந்த பாலும் தண்ணியும் போல, காதலனும் காதலியும் போல, தாயும் சேயும் போல, கணவனும் மனைவியும் போல அப்படியே அன்புனால் அப்படியே உள்ள உருகி அப்படி கலந்துட்டாங்க. உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள் உருகும். அது வந்து உள்ளிருந்து வருது, சும்மா அப்படி வேம்போக்க வாயிலிருந்து வர்றதில்லை, அடி ஆழத்திலிருந்து மனசுலேருந்து வருது. எனக்கு உன்னை விட்டால் வேற யாருமே இல்லை, நான் நீ மட் நானும் நீயும் வேற இல்லை, நீ தான் எனக்கு எல்லாமே. நான் அப்படியே என்னை சரணாகதி அர்ப்பணிச்சிட்டேன், அப்படியே முழுக்க முழுக்க எனக்கு நீ தான். அது எதன் மூலமாக? அன்பின் மூலமாக. நான் கஷ்டப்படுறேன், என்னை வருத்தப்படுறேன், என்னை காப்பாற்று, காசு பணம் கொண்டா, பொண்டாட்டி பிள்ளையை கொண்டா, இப்படி இல்லை. அன்பு நாள் எனக்கு உங்ககிட்ட இருந்து வேற எதுவுமே தேவையில்லை, உன்னுடைய அன்பு எனக்கு கிடைச்ச போது, நான் உன் மேலே அன்பு செலுத்துகிற மாதிரி உன் அன்பு எனக்கு கிடைச்ச போது எனக்கு வேற ஒன்றுமே தேவையில்லை, நான் அதை ஒன்று தான் கேட்குறேன். அதுன்னு போல எங்கிட்ட அன்பு வெளிப்படுது, அதை நீ கொஞ்சம் ரெக்கக்னைஸ் பண்ணு போதும், உன் அன்பு எனக்கு கூட எனக்கு அது போதும். அந்த அன்புனால் அப்படியே கசிந்து உள் உருகியா. இப்படி இருந்தாலும் கூட நம்மளுடைய மனது நல்ல ஒரு நிலையில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் இருப்பதில்லை. ஆத்மார்த்தமான பக்தி இருக்கும், மனதார் அவர்கள்னால நல்லபடியாக வேண்ட முடியும், இறைவனை தன்னுள்ளே இருத்தி அவர்கள்னால நிறுத்த முடியும். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பற்றுகளும் அவர்களுக்கு இருக்கும். அவர்கள் அவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, நலம்தான் இல்லாத. ஏன் நலம்தான் இல்லாத ஏன் சொல்றாங்க? அந்த நலம் இல்லை அப்படின்னு சொன்னா என்ன, எனக்கு இன்னும் இதுல இருக்கக்கூடிய பற்றுகள் இருக்கு, நான் என்னோட அன்போடு அப்படியே உன் கூட உருகி கலந்து போய் அப்படி நான் இருந்து உன்னை வேண்டுனாலும் கூட எனக்கு இன்னும் இங்கே இருக்கக்கூடிய இந்த பற்று சிற்றின்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது மேலே எனக்கு வந்து விருப்பு அப்படிங்கிறது இருக்கு தான் செய்யுது. நலம்தான் இல்லாத எனக்கு நான் அந்த அளவுக்கு நல்லவன்லாம் ஒன்றும் கிடையாது, இருந்தாலும் என் மனசில் உன்னை வச்சு நான் வேண்டுறேன். ஸோ நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி. ஏன் சிறியேர்னு சொல்கிறாங்க? மனிதனுக்கு எப்பவுமே ஒரு குணம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. என்ன குணம்? தன்னை விட உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பார்ப்பதில் ஒரு குணம் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு ஆதியிலிருந்தே உண்டு. இப்போ உயர்ந்தவர் பிரச்சனை இல்லை, நமக்கு உயர்ந்தவர் இறைவன் வச்சுட்டோம். நம்ம நம்ம தாழ்ந்தவர்னு பார்க்கும்போது நமக்கு கீழே ஆ இருக்கியா, உன்னை விட நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன், ஆ பக்கத்தில் போயிட்டேன்ப்பா அப்படி ஒரு எண்ணம் வருதா இல்லையா? இங்கே ஞானியர்கள் என்ன சொல்கிறாங்க? சிறியோர் அப்படின்றாங்க. தன்னைத்தானே தாழ்த்தி கொள்கிறார்கள். எதெல்லாம் மனிதன் தன்னை விட இழிந்தது, இதற்கு மேல் தாழ்ந்தது இல்லைன்னு சொல்கிறாங்களோ அதற்கும் கீழானவன் நான், எனக்கு மேலே இருக்கிறது நீ மட்டும்தான், எனக்கு வேற எதுவுமே தெரியாது, அந்த அளவுக்கு கீழே போனேன், எனக்கு வேற எதுவுமே இல்லை. நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி, இதுதான் முக்கியம்.
நான் வந்து இறைவன்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டேன், என்னுடைய ஒழுக்கம் என்ன, என்கிட்ட பெருசாக ஒன்றும் இல்லை, நான் நல்லவனும் இல்லை, ஏன் என்கிட்ட பெருசாக நான் எந்த விதத்துலேயும் உன்ன உன்னதமானவனும் கிடையாது, எனக்கு ஞாபகம் எல்லாம் உன் மேலே மட்டும்தான் இருக்குது, நீ பெரியவன், உன் மேலே மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் வந்து என்னுடைய அன்புனால் உன்னை வந்து உருகி உருகி தியானிக்கிறேன், இவ்வளோதான், இதுதான் என்னால் முடிஞ்சது, எனக்கு வித்தை இல்லை, நான் பெரியவன் இல்லை, என்னை என் நான் எந்த வகையிலையும் தகுதியானவன் இல்லை, என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே தகுதி என்னுடைய அன்பு மட்டும்தான், இதனால நான் வந்து உன்னைய உருகி தியானிக்கிறேன், இவ்வளோதான். இது மட்டும்தான் நம்ம சைட்லேருந்து நடக்கிறது. இப்போ ரிட்டன் என்ன நடக்குதுன்னு பாருங்க. என்ன சொல்றாங்க? உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள் உருகி நலம்தான் இல்லாத சிறியேற்கும் நல்கி. ஸோ இந்த அன்புக்கு இறைவன் செவி சாய்க்கிறான். என் நம்முடைய தகுதி அந்த இடத்துல பார்ப்பதில்லை, தகுதி இறைவன் முன்னேற்றி தந்துடுவான். ஆனால் அந்த வேண்ட தெரியுமா, நான் இந்த இடத்துல இருந்து மீண்டு வெளியே வரணும் இறைவா என்னை காப்பாத்துனேன், அது ஆத்மார்த்தமா இருக்கா? வேண்டக்கூடியவன் மேல நீ என்னை காப்பாத்து, அது வந்து உன்னதமா இருக்கான்னு இறைவன் பார்க்கறான். இருக்கும் பட்சத்துல சிறியர்க்கும் நல்கி உதவி செய்யறதுக்காக அருள் செய்து நிலந்தன் மேல் வந்தருளி. எதுக்கு? என்னைய தேடி சாமி வருதான். நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி, வீரக்கழல், இறைவனுடைய காலில் அணிந்திருக்கக்கூடிய வீரக்கழல். அன்னைக்கெல்லாம் போருக்கு போகும்போது ஆண் ஆண்கள் காலில் வந்து கழல் அணிந்திருப்பாங்க, பெண்கள் போடுவது தண்டை. ஆண்கள் கழுத்தில் இப்படி நீண்டு இருக்கும், இப்படி இப்படி இந்த மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி ஓவல் ஷேப் மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் கழல் அப்படிம்பாங்க, வீரக்கழல். ம் நிலந்தன் மேல் வந்தருளி, என்கிட்ட இருக்கக்கூடிய பாசம் தான், நான் நல்லவன் இல்லை, ஆனால் ஆத்மார்த்தமாக உன்னை மட்டுமே நினச்சிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட வந்து அன்பு மட்டும்தான் இருக்கு. அதற்காக இறைவன் என்ன பண்றான்? நிலந்தன் மேல் வந்தருளி, என்னை தேடி இறைவன் வந்தாராம். நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியே இருக்கு. அவர் இன்னும் அவரை வந்து விட்டு இது பண்ணவே இல்லை. எப்படி அன்போட உருகி இருக்கும் பொழுது அவர்களுடைய நிலை, அந்த அடியவர்களுடைய நிலை எப்படி இருக்குமா? ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியருக்கு. ஏன் அப்படி சொன்னாரு? ஒரு வீட்டில் நாய் வளர்த்துறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேங்கிறது புரியும். எஜமானர் வீட்டில் இல்லை, வெளியே போயிட்டார். எஜமானர் வருவதற்காக அந்த நாய் காத்திருக்கு. அது எப்படி படுத்துட்டு இருக்கும் தெரியுமா? அப்படியே அந்த வாசலை பார்த்துட்டே படுத்துக்கிட்டே இருக்கும், கண்ணொட்டாமல் அப்படியே இருக்கும். அதற்கு எந்த வேலையுமே ஓடாது, அதற்கு வேற எந்த கவனமுமே இருக்காது. நீங்கள் அதை விரட்டவே முடியாது. விரட்டுனீங்கனாலுமே அது திருப்பவும் வந்து அதனுடைய பழைய வேலையை பார்த்துட்டே இருக்கும். தன்னுடைய எஜமானனுக்காகவே காத்துட்டே இருக்கும் அந்த நாய். அவர் வந்தால் தான் அதுக்கு வந்து இந்த உலகமே கிடைச்ச போல. அதுபோல ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியே இருக்கு. நாய் எப்படி கிட கிடந்த கடையில் அப்படியே கிடக்கும், தன்னோட எஜமானனேன்னு யோசிச்சுக்கிட்டு. ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியே இருக்கு. அதுபோல இருக்கக்கூடிய அடியவருக்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனேன்.
அப்போது உங்கள்கிட்ட இருந்து என்ன இருக்கு எதிர்பார்க்கிறார் இறைவனை? அன்பு ஒன்று மட்டுமே இறைவன் எதிர்பார்க்கிறார். அவன் மீது எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் அளவற்ற எல்லையற்ற அன்பு ஒன்று மட்டுமே இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடியது. அதை ஒன்று தந்தால் போதும். நிலந்தன் மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. ஏன் தாயிற் சிறந்த தயாவான தத்துவன்? தாய் இந்த உலகத்துல உன்னதமான ஒரு பிறப்பு, ஒரு உன்னதமான ஒரு உறவு, தாயின்னு சொல்லக்கூடிய ஒரு உறவு. தன்னுடைய ஒரு சரீரத்தையே வந்து அவ அப்படியே ரணவேதனைக்கு உட்படுத்திக்கிறான். தன்னுடைய அழகு கெட்டு, தன்னுடைய உடல் நிலை கெட்டு, மனது பொறாமல் அப்படியே தன் நிலை மறந்து புலம்பி இத்தனை துன்பங்களையும் அனுபவித்து, நிற்க முடியாது, நடக்க முடியாது, மூச்சிட முடியாது, குமிய முடியாது, நிமிர முடியாது, இத்தனை துன்பங்களையும் தாண்டி பத்து மாதம் பெற்றெடுத்து அந்த குழந்தை அப்படி அல்ல அள்ளி கையில் அப்படி தூக்கம் கூட இருக்கக்கூடிய அந்த ஒரு சுகம் இருக்கு பாருங்க. அதோட நிறுத்தினாளா? இல்லை, தன்னுடைய உதிரத்தெல்லாம் பாலா மாற்றி அதற்கு உணவாக கொடுக்குறான். இந்த தாயினுடைய ஒரு ஒரு எல்லை வந்து எப்படி இருக்குன்னா, தன்னை அழித்தாலும் பரவாயில்ல, தம் பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியது தாயினுடைய ஒரு உள்ளம். இப்போ இந்த இடத்துல தந்தை பெரியாள் இல்லையான்னு கேட்கக்கூடாது, தாயே சிறப்பாக பேசுகிறோம் அப்படிதான். அப்படி எதுக்கு எடுத்தாலும் இந்த காலத்தில் போட்டியாகி போச்சு இல்லையா? அப்போது அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு தாய், அந்த உறவிற்கு ஈடு ஒப்பு ஒரு காலம் யாருனாலையும் வைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தது ஒரு தாய்ங்கிற ஒரு ஒரு உறவு. இப்படிப்பட்ட ஒரு தாயா இருந்தாலும் கூட அவ இன்னும் மனுஷிதான். தான் தனக்குன்னு ஒரு தேவை இருக்க தான் செய்யுது. அவள் வந்து ஒரு நேரத்தில் தனக்கு கிடைச்சா பாராட்டுவா, கிடைக்கலன்னா ஏதாவது ஒன்று பேசிடுவா. என்னதான் இருந்தாலும் நல்ல குணம்தான், நல்ல அம்மா தான் இருந்தாலும் அந்த தான் தனக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கு பற்றி, அத்தனை பாசம் இருந்தாலும் அதில் ஒரு சிறு சுயநலம் அப்படிங்கிறது இருக்கு. இப்படி எதுவுமே இல்லாமல், எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லாமல், நீ அவனை திட்டுனாலும் சரி, பாராட்டுனாலும் சரி, நினைச்சாலும் நினைக்கலைனாலும், என்ன பண்ணுனாலும் சரி, உன் மீது அன்பு மட்டுமே செலுத்தி உன்னுடைய வளர்ச்சிக்கு மட்டுமே கவனத்தை கொடுக்கக்கூடியவன் இறைவன். அதனாலதான் தாயிற் சிறந்த தயாவன தாய் இத்தனை உன்னதமான ஒரு பிறப்பா இருந்தாலும் அந்த ஒரு சிறு அந்த ஒரு பற்றுன்னு இருக்கக்கூடியது இறைவனுக்கு அது இல்லை. இரு மேல அன்பு மட்டுமே செலுத்தக்கூடியவன் இறைவன். அந்த நாள்தான் அந்த வார்த்தை தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. இந்த அளவுக்கு நாலே வரி, நான் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணும் பொழுது இறைவனுடைய அருளை முழுமையாக என்னால் பெற முடியும். நான் எந்த மெனக்கெடுமே பண்ணல, நான் மலை ஏறலை, வேஷம் கட்டிக்கல, பல மந்திரங்கள் சொல்லலை, நான் முத்திரை வைக்கல, தியானம் பண்ணலை, மூச்சு பிடிக்கல, ஒன்றும் பண்ணலை. என் மனது முழுக்க உன்னை நினைத்திருக்கக்கூடிய அன்பு மட்டும்தான் இருக்கு. அவ்வளோதான் எனக்கு தெரியும். நான் சிறியோன்னு சொல்லிட்டு எனக்கு அறிவும் இல்லை, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உன்னை பற்றி நினைக்கிறது மட்டும்தான். ஆனால் மனதார நினைக்கிறேன் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அன்பு.
நிலந்தன் மேல் வந்துருளி நீழ்கழல்கள், சாமி ஓடியே வந்துருச்சான் கீழே. இறைவனுடைய உரு பார்க்க முடியாதுன்னு அப்படி இருந்தும் கூட இறைவன் தன் உருவை காட்டி அருளினான். ஒரே ஒரு விஷயத்துக்காக, எங்கிட்ட இருந்து உங்ககிட்ட அன்பு ஒன்று மட்டுமே எங்கிட்ட இருக்கு, அதுக்கு அடிபணிவான் இறைவன், அவ்வளவுதான். இப்ப சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏதாவது ஒரு மாறுதலை காண வேண்டும், இறை அருளை பார்த்து உணர வேண்டும் அப்படின்னு நீங்க விருப்பப்படும் பொழுது நீங்க என்ன செய்யணுங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? எத்தனை வழிமுறைகள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் இந்த ஒரே ஒரு வழிமுறையை அது கூட சேர்த்திக்கிங்க. இது தனி கிடையாது. நீங்க என்ன வழிமுறை பின்பற்றினாலும் அது கூட இது சேர்ந்திருந்தால் போதும், இறைவன் உங்களுக்கு ஆட்பட்டு விடுவான், அவ்வளவுதான். அவன் உங்களுக்கு அடிமையாகி விடுவான். இதுதான் இறைவனை அடைவதற்குண்டான மிகுந்த எளிமையான ஒரு வழி நம்மளுடைய பெரியவர்கள் நமக்கு கொடுத்து விட்டு போனது. ஸோ இதுதான் இன்னைக்கு உண்டான பதிவு. பிடிச்சிருந்திருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். நாளைக்கு வேறு ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான செய்தியில் சந்திப்போம். அது வரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்களிடத்துல dhandapani. நன்றி.
வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றிவேல்.